பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு payirchi ஏழு வினா எண் மூன்று பார்க்கலாம். ஆறு அலகுகள் ஆரம் கொண்ட ஒரு திண்ம அரைக்கோளத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் கூம்பின் மீப்பெரு கன அளவு என்ன? நாம இதுக்கு படம் வரைஞ்சு பார்ப்போம். இது அரைக்கோளம், இது அதுக்குள்ள இருந்து வெட்டி எடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய கூம்பு. பாருங்க, இது அதனுடைய விட்டம். ஆரம் ஆறுன்னு நாம எடுத்துக்குவோம். அரைக்கோளத்தின் ஆரமும் கூம்பின் ஆரமும் ஒன்றுதான் இல்லையா? இப்ப கூம்பின் உயரம் பார்க்கும்போது இதுல இருந்து இது வரைக்கும் இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? இதுதான் வந்து இந்த அரைக்கோளத்தினுடைய ஆரமும். அப்ப என்னவாகும் அப்படின்னா, இந்த மிகப்பெரிய கூம்பை வெட்டி எடுக்கும் போது அதனுடைய உயரம் இந்த அரைக்கோளத்தினுடைய ஆரத்துக்கு சமமா இருக்கும். அரைக்கோளத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் மீப்பெரு கூம்பின் ஆரம் என்ன அப்படின்னா கோளத்தின் ஆரம் தான். அதை நாம ஆறுன்னு எடுத்துக்கிறோம். அதனுடைய உயரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கோளத்தின் ஆரம் தான். அப்படின்னா இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஹெச் சமம் ஆறுன்னு தெரியுது. அப்படின்னா அதனுடைய கன அளவு என்ன? கூம்பின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலான்னு நமக்கு தெரியும் இல்லையா? One by three pi r square h. நம்ம ஹெச் இருக்க இடத்துல என்ன போடணும்? ஆர் போடணும். போட்டீங்கன்னா one by three pi r square into r, அதாவது one by three pi r cube கன அலகுகள்.